ஓம் சக்தி.
சுலோச்சனா, நீ கோரிய அம்பிகை உன் கண்முன்னே காட்சியளித்திருக்கிறேன். யாது வரவன் என்று கேள், தடை இல்லாமல் கொடுக்கிறேன்.
அம்மா தாயே, இந்த ஏழையின் பக்திக்கு மனமிறங்கி காட்சி தர வந்துவிட்டாயா? கருணை கடலே, என்னுடைய கருணையை நான் எப்படி அம்மா என் வாழ்நாள் முழுவதும் புகழ்ந்து பாடுவேன்? தாயே, இது நாள் வரை நான் உன்னையே நினைத்து பூஜித்தேனே, காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எனக்கு வரம் ஒன்று வேண்டும் தாயே, வரம் வேண்டும்.
வர வேண்டுமா?
உண்மைதான்.
கேள், தடை இல்லாமல் கொடுக்கிறேன்.
எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வரம்?
நான் காலமெல்லாம் தீர்க்க சுமங்கலியாகவே இருக்க வேண்டும். அதாவது என் கணவர் எப்பொழுதுமே என்னை விட்டு சாகக்கூடாது. இந்த வரத்தை தர வேண்டும் தாயே.
சுலோச்சனா, நீ கேட்கும் வரம் தவறு. இந்த பூ உலகில் உதித்த எல்லோரும் என்றாகிலும் ஒரு நாள் மாண்டு மடிந்தே ஆக வேண்டும். இதை தவிர்த்து வேறு எதையாவது கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
அம்மா, காட்சி கொடுத்த நீங்கள் எனக்கு வரத்தையும் கொடுத்து சந்தோஷத்தை அளிப்பது என்று நினைத்தேன். ஆனால் இந்த பூலோகத்தில் ஜனித்த ஒவ்வொரு உயிரும் என்றாவது நாள் மாண்டு மடிந்து தீர வேண்டும். இதை விடுத்து வேறு வரத்தை கேட்க சொல்லிவிட்டீர்களே, நான் என்ன செய்வேன்? அம்மா, அப்படியானால் இப்பொழுது கேட்கும் வரத்தை அவர் தருவீர்களா?
கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
ஒருவேளை என் கணவருக்கு மரணம் ஏற்பட்டால் அது என் தந்தையை கரத்தால் தான் என் கணவர் சாக வேண்டும். இந்த வரத்தையாவது தர வேண்டும் தாயே.
தடையில்லாமல் கொடுப்பேன், பெற்றுக்கொள்.
ஐயோ அத்தா, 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 அன்னை அம்பிகையை வணங்கி காலமெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்கள் உயிருக்கு எப்பொழுதுமே ஆபத்து வரக்கூடாது. நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டேன். அந்த வரம் கிடைக்காமல் என் தந்தையின் கரத்தால் நீங்கள் சாக வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெற்றுக் கொண்டேனே. ஐயோ, இதற்காகவா இத்தனை காலங்களாக நான் பூஜை செய்தேன்? இதற்காகவா இத்தனை காலங்களாக நான் விரதம் இருந்தேன்? அத்தனையும் பாழாகிவிட்டதே, பாழாகிவிட்டதே. நான் என்ன செய்வேன்? ம்? நான் எதற்காக வேண்டும்? நான் பெற்ற வரத்தில் என்ன தவறு இருக்கிறது? நான் பெற்ற வரமும் ஒரு நன்மைக்காக முடிந்துவிட்டது. எப்படி என்றால், எந்த உலகத்திலாவது எந்த மாமனாராவது தன்னுடைய மருமக பிள்ளையை தன் கரத்தால் சாகடித்து தன் மகனை விதவையாக்கி பார்ப்பார்களா? எப்படிப்பட்ட இடர்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட இன்னல்கள் வந்தாலும் எந்த மாமனாரும் தன்னுடைய மருமக பிள்ளையை சாகடிக்கவும் மாட்டார், தன் மகளை விதவையாக்கி பார்க்க மாட்டார். அப்படி இருக்கு என் தந்தை மட்டும் என்ன இதற்கு விதிவிலக்கா? எந்த விதத்தில் பார்க்க போனாலும் என் கணவரின் உயிருக்கு ஆபத்தில்லை. இனி நடப்பதை கவனிக்கலாம்.
சுலோச்சனா, சுலோச்சனா, அரண்மனையே பக்திமயமாக இருக்கிறதே, காரணம் என்ன?
உங்கள் நன்மைக்காக இந்நேரம் பூஜை செய்து கொண்டிருந்தேன்.
புரிகிறது புரிகிறது. நாமோ தேவ இனத்தில் பிறந்தவள், நம்முடைய கணவரோ அரக்க இனத்தில் பிறந்தவர். தேவ இனத்தில் பிறந்த நம்மால் அரக்க இனத்தில் பிறந்த நம்முடைய கணவருக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்னவோ என்று பயந்து இந்த பூஜையை செய்து கொண்டிருக்கிறாய்.
உள்ளத்தில் உள்ள கருத்தை சரியாக உணர்ந்து சொல்லிவிட்டீரே.
சுலோச்சனா, இந்த உலகத்தில் என்னை கொல்வதற்கோ வெல்வதற்கோ இதுவரையில் ஒரு பயனும் பிறக்கவில்லை, இனிமேல் பிறக்க போவது கிடையாது. அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. சுலோச்சனா, உன்னிடத்தில் ஒரு ரகசியத்தை சொல்ல வந்திருக்கிறேன்.
என்னங்க இது?
அது என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே எத்தனையோ தானம் இருக்கிறது. மாதானம், பூதானம், கோதானம், அன்னதானம், வஸ்திரதானம், இப்படி பல தானங்கள் இருக்கிறது. இந்த தானத்துக்கெல்லாம் தலை சிறந்த தானம் என்ன தெரியுமா?
என்னது?
இச்சாதானம் என்று உரைப்பார்கள்.
இச்சாதானமா?
ஆமா,
அப்படி என்றால் என்னங்க இது?
யார் ஒருவர் எதை இச்சைப்பட்டு கேட்கின்றார்களோ கேட்பது இல்லை என்று சொல்லாமல் அப்படியே கொடுப்பதுதான் இச்சாதானம். அப்படிப்பட்ட தானத்தை செய்ய நான் முன் வந்திருக்கிறேன் சுலோச்சனா.
என்னங்க இப்படிப்பட்ட சிறப்பான தானத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய மனைவியான நான் அருகிலே சும்மா இருக்க முடியுமா? உங்கள் பக்கத்தில் இருந்து நானும் உதவி செய்கிற தானத்திற்கு வாங்க.
சுலோச்சனா, அங்கு பெண்களே வரக்கூடாது சுலோச்சனா.
என்ன தாலி கட்டிய மனைவியோட வரக்கூடாது.
கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும், உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும் வரக்கூடாது சுலோச்சனா.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை பார்க்காமல் உங்களோட பேசாமல் என்னால் தனித்திருக்க முடியாது.
சுலோச்சனா, பார்க்காமல் இருந்துதான் ஆக வேண்டும், ஆனால் பேசாமல் இருக்க முடியாது. அப்படி பேச வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உனக்கும் எனக்கு இடையிலே ஒரு திரை ஏற்படுத்த வேண்டும். திரைக்கு உள்ளே இருந்து நீ பேச வேண்டும், திரைக்கு வெளியே இருந்து நான் பேச வேண்டும்.
ஓ, ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்துக் கொள்ளாமல் திரைமறைவில் நின்று பேசிக் கொள்ளலாம்.
ஆமா, சரி, வருகிறேன்.
சரிங்க சரிங்க.
சுலோச்சனா, என்ன இது? பெண்களிடத்தில் ரகசியத்தை சொல்லக்கூடாது என்று உரைத்திருக்கிறார்கள். சரி, இருக்கட்டும், பார்க்கலாம்.
என்னங்க எதையோ சொல்ல வந்தீங்க, என்ன கூப்பிட்டீங்க, திடீர்னு ஏன் மறைச்சிட்டீங்க?
சுலோச்சனா, எதற்காக வீண் வருத்தம் வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
என்னிடத்தில் சொல்லக்கூடாதா?
அப்படியா சுலோச்சனா? தற்போது தேவையில்லை. ஒரு நேரத்தில் நான் போர் கவசம் பூண்டு பகைவரோடு சமருக்கு சென்ற நேரத்தில் நாதா ஏதோ ஞாபகப்படுத்தி என்று உரைத்தீர்களே, அது என்னவென்று ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று மட்டும் உரைத்தால் போதும்.
என்னங்க நீங்கள் சொல்ல வந்த ரகசியத்தை இப்பொழுது எனக்கு சொல்ல மாட்டீர்கள்.
ஆமா,
என்றாவது ஒரு நாள் போர்க்கவசம் பூண்டு பகைவரை சந்திப்பதற்கு போருக்கு நீங்கள் புறப்பட்டால் அச்சமயத்திலே நினைவுபடுத்தினால் இப்பொழுது சொல்ல வந்த ரகசியத்தை எனக்கு அன்னைக்கு சொல்லிட்டு பாருங்க.
அப்பொழுது சொல்லுகிறேன்.
நல்லதுங்க. சரியான தருணத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். நீங்க போயிட்டு தானத்தை செய்து முடிங்க.
ஆகட்டும்.
வர
காவலன்,
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
காவலன், உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்னங்க சொல்லுங்க ஐயா.
நான் தானம் செய்ய போகிறேன்.
ஆமாங்க, இச்சாதானம்.
இச்சா ஆமா, யார் ஒருவர் எதை இச்சைப்பட்டு கேட்கிறதோ இல்லை என்று சொல்லாமல் அப்படியே கொடுப்பது இச்சாதானம். அப்படிப்பட்ட தானத்தை நான் செய்ய போகிறேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா,
எங்களுடைய இளவரசர் இச்சாதானம் செய்ய போகிறார் என்று நாடு எங்கும் பறைசாற்றி விடு. இச்சாதான கொடியை நம்ம கோட்டையில பறக்க விடு.
நான் பார்த்துறேங்க.
ஆகட்டும்.
இதனால் சகலமான பேரும் தெரிய வேண்டும் என்றால் என் நாட்டு தலைவன், என் நாட்டு இறைவன் இந்திரஜித் ஐயா அவர்கள் இச்சியாதானம் செய்ய போறார். அதாவது யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்வதில்லை. நாங்க கொடி நாட்டி இருக்கிறோம். யார் வேணாலும் எதை கேட்டாலும் இல்லை சொல்றது கிடையாது. தட்டும் தட்டும் தட்டும்.
ஏய்!
ஊர் உள்ள வந்துச்சுடா காட்டு பண்ணி, ஊர் உள்ள காட்டு பண்ணி வந்துச்சுடா சாமி, ஊர் உள்ள காட்டு பண்ணி வந்துச்சுடா ஐயப்பா, காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட் மனுஷன்தான்பா.
இந்த வகுத்து மாதிரி
டேய் மனுஷன்தான் பழுகுது. டேய் தம்பி என்ன ஒரு அப்பா
நோ மனுஷனா மனுஷனா மனுஷனா
நோவா
அண்ணா
அண்ணான்னு சொல்ற பாய். அடப்பா என்ன கை கல்லாம்
ராஜ நோய் ராஜ நோய் மணிக்கார் வியாதி. இந்த நோய் வந்தா முதல்ல மூக்கு தானே அடிக்கும்.
ராஜ நோயா?
ஆ
அடா பாய்யோ பாய் பாய், என்னடா பாய் இப்படி வாங்கிட்டா பாய், வாழ்ந்தோலுமா போட்டுக்கிறடா பாய்கிடே. பாவம் இவனுக்கு தான் ஏன் இந்த ஊர் சாப்பாடு இவனுக்கு தான் ஏத்துக்குது. எப்படிங்கிறான் பாரு, ஆட்டக்காரன் ஆக்கின சாப்பாடை பாதி வந்து ஒன்று இருப்பாயா. நாங்களாம் வத்தலும் தொத்தலும் ஆகிறோம். எப்படிங்கிறான் பாரு, எல்லாம் என்ன டின்னு மாட்டிக்கிறான் பாரு ஆளு. சைலன்
நோ நோ சுண்டல் பண்ணாதண்ணா, சுண்டல் பண்ணாதண்ணா, நோ கிண்டல் பண்ணாதுங்க.
சுண்டுலா கிண்டல் பண்ணான்னு சொல்றான். என்ன முழுமட மூக்கு அடிக்குது?
இந்த நோய் வந்தா முதல்ல மூக்கு தானே அடிக்கும்.
ஓ மூக்கு அடிக்குமா?
ஆமா ஆமா.
பார்த்தா பாவம்.
நோ நான் ஒரு ஏழை குடிமகனா, ஏழை குடிமகன்.
எப்படி கோட்டர் கோட்டரா சாப்பிடுவியா? ஒரு கேஸ் எடுத்து அடிப்பியா?
ஒரு புல்லட்சா தான் கொஞ்சம் திட்டமாக இருக்கும்.
அது குடல் கூட தனியாக போலுதுற பாய் உனக்கு.
அதனால ஏழை குடிமகனா.
குடிமகன்.
ஆமா, எங்க ஐயா தான கொடி ஏற்றி வச்சுக்கிறாரு.
ம் பாரா பாரா.
யார் எந்த பொருள் கேட்டாலும் இல்லைனாது வாரி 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 வாங்கிடணும்.
ம் அது என்னடா ஏர்ல உள்ள சோத்தாடுற மாதிரி இப்படி இப்படி ஆடிங்கிற? பாரி கொடுக்க வள்ளல்.
வல்ல ஐயா நானும் வேறு நோ எனக்கு என்ன இருக்குன்னா ஒரு அஞ்சரை புணு, அஞ்சரை புணு,
ம் ஆமாமா. வா என்னதா டேய் நல்லா சொல்றாங்க பாய். அஞ்சரை
அஞ்சரை புணு, அஞ்சரை புணு.
அஞ்சரை பொண்ணு. டேய் அஞ்சரை பொண்ணு என்ற அஞ்சு பொண்ணு ரைட்டு. அது என்ன அரை?
என் பொண்டாட்டி ஒரு அஞ்சு மாசம் மீ வேலைக்கிறான்.
ஓட்டா போனா சும்மா இருந்து கிடையாதா? இதேதானா உனக்கு?
நோ இது நீ நான் பார்த்து வச்சுக்க வேலையாண்ணா.
ஆ
எங்க அப்பா பகவான் சைலு சைலு சைலு
கையில நீ வீட்டுல போய் சும்மா தாண்டா இந்த பகவான் சோயில உனக்கு பாத்திரம் உங்க சமைச்ச கத்துத லெவல பண்ண ஒரு நாள் ஜானியை முடிச்சவன.
அதனால ஐயாண்ட போய் சொல்லுண்ணா, நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியல.
என்னடாப்பா?
ஏன்னா என் பொண்ணோட வேலைக்கு, என் குழந்தைங்க வாழ்க்கை, என் பொண்ணு வேலைக்கு நீ தானே ஐயா.
ஆமா, ஏன் நாங்க திருச்சியில் வச்சுக்கிற ஹோட்டலில் தான். யாராமே பெரிய மனசு பண்ணி நீ தான் எங்க பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கணும், இதெல்லாம் செய்யணும் ஐயாட்ட சொல்லி பொண்ணு வாங்கி தரணும்.
ஐயான்னு ஐயான்னு சொல்லுங்க.
ஆ சொல்றேன் சார். ஆ ஆ
நோ, நீ போய் சொல்லிட்டு வருங்க, நான் சும்மா இருக்கணுமா? ரெண்டு மூணு கீர்த்தண்டி வச்சாடு அலசுறேன்.
ஆமா, நீ கீர்த்தண்டா அழிச்சு போடு, நான் கீரை கடைஞ்சிங்கிற உக்காந்துங்கிற நான்.
ஆ ஆ அம்மா அப்பாடா.
போய் அப்படி. ஐ ஐ ஐ பஸ்ஸில் மூணு நாலு சீட்டில், பஸ்ஸில் மூணு நாலு சீட்டில் ஒரு ஆள் உக்காருவாயா. பஸ்ஸில் மூணு நாலு சீட்டில் இப்போ ஒரு ஆள் உக்காருவான். ஆளா பாடுறப்பா யானு குண்டாட்டு. டேய் டேய், இந்த மோடி எடுக்க போறானா? டேய் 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 போறேன் டேய். ஐயோ ஐயோ ஐயோ. தம்பி, நான் ஐயா பேசிட்டு வரேன் நான். ஏய், நீ எங்கனா போய் எங்கனா வா. இந்த தீபாவளி வந்தா மட்டும் நம்ம வீட்டுக்கு வாமா.
வேலைக்குதான்.
ஆமாம்மா.
ஆ
என்ன ஏன் தீபாவளி வந்தா வந்துட்டு அந்த அதிர்ஷ்டம் அமுகத்துக்கு அதிர்ஷ்ட கட்டை எவ கேட்டாலும் கொடுக்க மாட்றாளுங்க. நீ வந்தனா அந்த அதிர்ஷ்டத்தை அமிக்கி அமிக்கி போடுவேன். என்னன்னா கொஞ்சம் மிச்சமாகும் வீட்டுக்கு. கல்யாணம் வந்த விட நீ தான் வரணும்.
நானு பொரியல் வைக்கிறதுக்கு
ஆமா. ஐயோ, உன்ன மாதிரி சாப்பாடு பரிமாறத்துல உன்னை விட்டா போச்சு. அதை பொரியல் பக்கெட்டி கூட கொடுத்துட்டா வாரி வாரி வச்சா கூட அப்படியே தான் இருக்கும்.
என்ன சுண்டல் பண்ணாதுண்ணா.
ஆ சுண்டல் பண்ணிக்கிறேன் தம்பி எவரு
நோ அப்பாடா. அண்ணா ஐயாண்டு போய் கலந்துட்டு வா, போய் கலந்துட்டு வாண்ணா.
காவலன்.
என்ன கலந்துட்டு வரேன் நான் சொல்லிட்டு வரேன் நான்.
ஐயாண்டு போய் சொல்லிட்டு வாண்ணா. ஆ
பாவம், ஏதோ ஒரு பையன் வந்திருக்கிறான், ஏழை ஏழை பிள்ளைக்குது. பார்த்தா பாவம், நம்ம பார்க்கறதுக்கே பாவமா இருக்குதுங்க பாவம்.
அப்படியா?
ஆமாங்க, இதை பார்க்கும்போது தெரியுது ஐயா.
ஏழ்மையில் பிறந்தவனா காவலன்? அப்படி அவனுக்கு வந்த குறைதான் என்னவோ பாவம்.
என்னவா பாவம், அவன் ஏதோ கேட்க வந்திருக்கிறான்.
அப்படி என்றால் அவன் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதே.
ஆ நான் பார்த்துக்கிறேங்க,
கேட்பதை வாரி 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 கொடு.
நான் பார்த்துக்கிறேங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பாடா, சும்மா இருக்கிட்ட கொஞ்ச நேரம் இந்த கையால் மித்திங்காக அடிக்கலாம். அப்பாடா, இது நாலரை, இதை டாப்பு, இதை டோலுக்கு. ஃபஸ்ட்டு நாலரை சுதி கூட்டுறேன். ஜெய் ஜெய் ஜெய்.
மிருதங்கம் வாசி போறாரும்மா. மிருதங்கம்
என்ன பண்ணுவ வல்லு வல்லுன்னு. அப்பாடா, என்ன டாப்பு சுதி டிங் டிங் டிங்.
இவருக்கே சிரிப்பு தாங்க முடியல. அடா போடா.
அப்பாடா, டோலா தூக்கி நல்லா மடி மேலே வச்சு மொத மொத போன் வச்சு நல்லா தொட்டு இறக்கணும்.
ஏய், விருதுர் ஆச்சாரி வந்துக்கிறாரா? விருதுர் ஆச்சாரி வந்துக்கிறாரு.
தட்டுறப்பே தெரியும், நல்லா விஷயம் தெரிஞ்ச ஆள் போல தான் அவனு. தும் தும் தும்
ஏய், முதல்ல கீச்சு போற, டேய் முதல்ல கீச்சுட்டு போற.
தும் தும். கண்ணோடி காண்பதெல்லாம் தலைவா கந்தனுக்கு செஞ்ச கண்ணோடு மணியாடா அதரா கண்களுக்கு சொந்தமும் நீ. தக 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 தக.